அப்போதான் வந்து நான் ஒரு க- கடையில போய் அந்த நாட்டுப்புற பாட்டு சிடி ஒன்று வாங்கி, ஓ அப்பா பேர் வந்திருக்கு தேவி அப்படின்னு நினைச்சேன். அப்பாடா நல்ல வேலை அப்படின்னு. பட் ஆனா நான் வந்து ஒ- அதுக்கப்புறம் வந்து அது இந்த டாப் டென் அந்த மாதிரி எல்லாம் ரேட்டிங்ல எல்லாம் வந்துட்டு இருக்கும் அப்போ. ஆனா நான் தான் பாடினேன்னு யாருக்குமே தெரியாது. இன்ஃபேக்ட் அந்த பாட்டை பத்தி the most popular song அப்படின்லாம் வரும்ல, இயர் பாப்புலர், அதெல்லாம் கூட இப்போ ட்ரெண்டிங் அப்படின்னா அந்த ஒரு பாட்டுக்குன்னே ஒரு டிவியில ஒன்று ஷோ பண்ணினாங்க.
ஒரு ஷோ மாதிரி சொல்றீங்க.
ஆம், இவங்க எல்லாருமே பேசினாங்க. ஆனா அப்பவும் யாரும் என் பேர் சொல்லல.
ஓ, க்ரூல இருக்கவங்களே சொல்றீங்களா நீங்க?
ஆர்கெஸ்ட்ரா இல்ல.
இல்ல இல்ல, சினிமா இப்ப இப்ப டிரெக்டர்ல இருந்து படம் சம்பந்தப்பட்ட எல்லாருமே சொல்றீங்க.
ஆ Because அவங்களுக்குமே புது குரல் தான் அப்படின்னு ஜானகியம்மாங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. எப்படி குரல் மாத்தி படிக்காங்க அப்படிதான் சொன்னாங்க.
ஓ, கிரெடிட் ஜானகி அம்மாவுக்கு தான் போச்சு. அவங்க அவங்கள தான் மென்ஷன் பண்ணி.
ம் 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 அவங்களுக்கு தெரியல நான் தான் படிக்கேன். அப்புறம் ஆஹ் வி- நான் அதை பா நான் அதை பாக்குறேன்னா என் பேர் ஒருத்தரும் சொல்லல. ஆஹ் ராஜா சார் பேசினாரு. ஆனா ஒரு இடத்துல என்ன இப்படி ஒரு புதுசா அந்த மாதிரி ஒண்ணுமே சொல்லல, என்னை பத்தியே பேசல யாரும்.